தோழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான தமிழ் இலக்கண வகுப்பு ஆரம்பிக்கலாம். ஹெட்லைனில் பாருங்கள், மேற்கு வங்கத்தில் மத தீவிரவாதம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மத தீவிரவாதம் என்பது தவறானது. மத தீவிரவாதம் கண்டிப்பாக இத்து வந்திருக்கணும். என்ன ரீசன் சொல்லிட்டு நேற்றே பார்த்தோம். மத தீவிரவாதம் இதை பிரித்தா மதம் ப்ளஸ் தீவிரவாதம் சொல்லிட்டு வரும். மதம் ப்ளஸ் தீவிரவாதம். இதில் நிலைமொழி ஈரில் நம்மளுக்கு மகர ஈறு இருந்துச்சுன்னா நேற்றைய வகுப்பில் சொன்ன மாதிரி மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீரும் ஒப்பவும் வன்மைக்கு இனமாய் திரியவும் அந்த விதிப்படி இம்மு கெட்டு அதற்கு இனமான இத்து, தாவுக்கு இனமான இத்து வரணும். அப்போ மத தீவிரவாதம் என்பதே சரி. அடுத்து பாருங்கள், அந்த மத போராட்டத்தில் 3 பேர் உயிரிழந்தனர் சொல்லியிருக்காங்க. 3 பேர் உயிரிழந்தனர். இதிலிருந்து நம்ம என்ன இலக்கணம் கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒருமை பன்மையில் நம்ம நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன அப்படின்னா, 3 மனிதர்கள், 3 மனிதர்கள், 3 மனிதர்கள் உயிரிழந்தனர், இது சரியா? 3 மனிதர்கள் உயிரிழந்தனர், இது சரியா? 3 கண்டிப்பாக அது பன்மை தான். பன்மை வந்தாலே நம்மளுக்கு கல்விகுதி வரும், கரெக்டு தான். ஆனால் இதில் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, 3 மனிதர்கள் உயிரிழந்தனர் அப்படின்றது தவறு. அதே இது ஏன் இது தவறு அப்படின்னா, எப்போவுமே உயர்திணையில் கல்விகுதி பயன்படுத்தக்கூடாது. அப்படின்னா 3 மனிதர் உயிரிழந்தனர் என்பதே சரி. அதே மாதிரி இங்கே பாருங்களேன், 3 பேர் உயிரிழந்தனர்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் சரிதான். அதே நேரத்தில் நம்ம அக்ரிணை பயன்படுத்தணும்னா இப்போ பாருங்களேன், இதே வன்முறையில் 3 ஆடு உயிரிழந்தனவா இல்லை 3 ஆடுகள் உயிரிழந்தனன்னு சொல்லிட்டு சொன்னால் எது கரெக்டுன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா 3 ஆடுகள். அப்போ 3 பன்மை, அந்த பன்மைக்கு நம்ம கல்விகுதி நம்ம எதுக்கு ஆட் பண்ணணும்னா கண்டிப்பாக அக்ரிணைக்கு ஆட் பண்ணலாம். அதே இது உயர்திணைக்கு கல்விகுதி ஆட் பண்ணக்கூடாது. இதை சிம்பிளிஃபைடாக சொல்லணும் அப்படின்னா 3 மனிதர்கள் வந்தனர், இது சரியான்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக தவறு. 3 மனிதர் வந்தனர், அதுதான் சரி. அதே மாதிரி 3 ஆடுகள் வந்தனன்றது சரியான்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக சரி. ஏன்னா அக்ரிணையில் கல்விகுதி வரும், உயர்திணையில் கல்விகுதி வராது. இதை தெளிவாக நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கடுத்து பாருங்கள், பெரிய காஞ்சிபுரம் பொய்யாமுடி விநாயகர் கோயிலில் மகா கும்பாபிஷேகம். ஓகே, இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இதில் வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்துல பார்த்தோன்னா தனி குறில் முன் ஆகார சொல். பாருங்களேன், மான்றது ஒரு தனிக்குறில், கான்றது ஒரு ஆகார சொல். அப்போ தனி குறில் முன் ஒரு ஆகார சொல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வல்லொற்று மிகும். அப்போ இந்த கூக்கு இனமான இக்கு மகா கும்பாபிஷேகம்ன்றது தான் சரி. மகா கும்பாபிஷேகம் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். கனா கனா கண்டேன், கனா கண்டேன். பாருங்க, தனிக்குறில் முன் ஆகார சொல் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இக் வரும். அது மாதிரி நிலா சோறு, இதில் வல்லினம் மிகுமான்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா தனிக்குறில் முன் ஆகார சொல், நீன்றது தனிக்குறில், லான்றது ஆகார சொல். அப்போ தனிக்குறில் முன் ஆகார சொல் வந்துன்னா கண்டிப்பாக வல்லினம் மிகும். நிலாச்சோறு இச்சு கண்டிப்பாக வரும். அந்த வகையில் பார்க்க சொல்லும்போது மகா கும்பாபிஷேகம், அதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க? இக்கு போடாமல் விட்டுருக்காங்க. சரி, அதுக்கடுத்து மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகம் அறிமுகம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது நாட்டில் முதல் முறையாக. எப்போவுமே நாட்டில் முதல் முறை ஒரு விஷயம் பண்ணாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேயோ கண்டிப்பாக ஜிஎஸ்சில் கேட்பாங்க. அந்த வகையில் பார்க்க சொல்லும்போது இது ஜிஎஸ்லேயும் தெளிவாக பார்த்து வச்சுக்கிறோங்க. TRR 1000 அப்படின்ற ரகமும் பூசா TST rice 1, இது நம்ம ஜிஎஸ்சில் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ் இலக்கணத்தில் என்ன பார்க்கலான்னா இதில் பாருங்கள், இரு நெல் ரகங்களை அமைச்சர் அறிமுகப்படுத்தினார். அப்போ நெல் ரகங்களை அமைச்சர் அறிமுகப்படுத்தினார். இது செய்வினையா செய்யப்பாட்டு வினையா சொல்லிட்டு பார்க்க சொல்லும்போது கண்டிப்பாக இது செய்வினை. செய்வினைனா என்ன அப்படின்னா செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. அதே இது செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செய்யப்பாட்டு வினை. அந்த வகையில் பார்க்க சொல்லும்போது இரு நெல் ரகங்களை அமைச்சர் அறிமுகப்படுத்தினார்ன்னு இருக்கு. அப்போ யாரைத்தான் முதன்மைப்படுத்துகிறாங்க? அமைச்சரைத்தான் முதன்மைப்படுத்துகிறாங்க. அப்போ செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க. இந்த இடத்துல பாருங்கள், கருத்துக்களை நிறைய பேர் கருத்துக்கள் நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்த சொல்லும்போது அவங்க வந்து கருத்துக்களை சொன்னாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் விஷ் பண்ண சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்னு சொல்லி சொல்லுவோம். இது தவறு, இது தவறு. கல்விகுதி வாழ்த்து கூட கல்விகுதி வரும்போது வல்லொற்று மிகாது. அப்போ இனிமேல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வந்து விஷ் பண்ணீங்க அப்படின்னா எப்படி தான் விஷ் பண்ணணும்? வாழ்த்துகள், இதுதான் சரியானது. இதில் கூட பாருங்களேன், கருத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க, சரியானது தான். அதே மாதிரி வாழ்த்துகள்ன்றது தான் சரியானது.
இந்த ஏற்கனவே பார்த்தோமா, வாழ்த்துகள், கருத்துகள். அதே மாதிரி இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சிறப்புகள். இதுலேருந்து என்ன தெரியுது? கல்விகுதி சேரும்போது இக்கு வராது. நான் ஒரு சில இடத்துல இதுக்கு எக்ஸப்ஷன் இருக்குது. எந்த இடத்துலலாம் நம்மளுக்கு கல்விகுதி வரும்போது வல்லொற்று மிகுந்து வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு தனி வீடியோவாக மேக் பண்ணி உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். அதை கொஞ்சம் பார்த்துக்கிறங்க. உணர வேண்டும் இருக்குது. உணர வேண்டும், இதிலிருந்து நம்ம என்ன இலக்கணம் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னா, நம்மளுக்கு 9th Tamil புக்கில் பார்த்தீங்கன்னா முதல் வினை துணை வினை அப்படின்ற மாதிரி இருக்கும். முதல் வினை துணை வினை. இதில் பாருங்களேன், சைவத்தின் சிறப்புகளை தமிழர்கள் உணர வேண்டும். இதில் எது முதல் வினை எது துணை வினை அப்படின்ற விஷயத்தை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். உணர அப்படின்றதும் நம்மளுக்கு ஒரு வினை தான், வேண்டும் அப்படின்றதும் நம்மளுக்கு ஒரு வினை தான். அப்போ ரெண்டு வினை இருக்க சொல்லும்போது எது முதல் வினை எது துணை வினைன்னு பார்க்க சொல்லும்போது அதோட மீனிங்கை எது வந்து பர்டிகுலராக முதன்மைப்படுத்தி சொல்கிறதுன்னு சொல்லி பாருங்களேன். உணர வேண்டும் அப்படின்னா இதில் என்ன தான் சொல்ல வர்றாங்க? உணரச் செய்தல் அப்படின்ற விஷயத்தை தான் முதன்மைப்படுத்தி சொல்கிறதுனால உணர அப்படின்றது நம்மளுக்கு முதன்மை வினையாக வரும். வேண்டும்ன்றது அதுக்கு அடிஷ்னலாக வர்றதுனால இது நம்மளுக்கு துணை வினையாக வரும். ஓகே, இன்றைய நாளுக்கான தமிழ் இலக்கண வகுப்பு இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நாளைக்கு இலக்கண வகுப்பில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, கூடிய சீக்கிரத்தில் இந்த கல்விகுதி பயன்பாட்டில் நிறைய பேர் மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம். அதை சரி பண்ணுறதுக்காக நான் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதை எல்லோரும் நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கிறோங்க. நன்றி.